இருபத்தஞ்சு நாள் கிட்ட இருக்குது. அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. பிரவீன்குமார். Thank you சக்தி அப்பா. ஓ மலையா ஜீவா. கருத்தபாண்டி ஹாய் கருத்தபாண்டி. என் கமாண்ட படிக்க மாட்டீங்க. நான் தான்ங்க நான் தாங்க ஹாய். எயிட்டி எயிட்டி பி ஹாய்மா. முத்து ஹாய் முத்து. நேற்று இப்படிலாம் இரு இரு போவாத போவாத போவாதன்னு நான் அரை மணி நேரம் மெம்பர்ஷிப் லைவ் போகிறேன்னு ஒரு மணி நேரம் ஆகிட்டு மெம்பர்ஷிப் லைவ் போட்டு இரு இருன்னுட்டு பிரவீன் வந்து இங்கே சொல்லுதான். என்ன சொல்லுதான் பாருங்களேன். ஆமாம் ஆமாப்பா. போடுவேல இல்லை தங்கம் பிரவீன்குமார். நேற்று போட்டேல, நேற்று கொஞ்சம் உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி போட்டேல. நாலாவதுக்கு திருப்பி போடுவேல இருல, புதன்கிழமைக்குள்ளே போடுவேல. யா ஒரு ஆறு பேர் ஜாயின் பண்ணணும்ல, நான் அதனால தானே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் பிரவீன்குமார் நாளுக்கு. நேற்று மெம்பர்ஷிப்பு வரலைன்னா அப்போ அதுக்கு நான் என்னல செய்ய? நான் வந்து வீட்டு அட்ரஸ் சொல்லல. நான் போடும் போதெல்லாம் உனக்கு வீட்டுக்கு வந்துருந்தேன் பஸ் ஏறி, இல்லாட்டி ஃபோன் பண்ணிட்டு சொல்லுதேம்ல. நவாசி வணக்கம், எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாளுக்கு போடுவீங்களா? ஒரு ஆறு பேர் ஜாயின் பண்ணணும்ல, அதனால தானே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ரா ஹாய் மேடம் வணக்கம். டூ டே சொன்னீங்க. முருகன் இன்னைக்கு வெளியில் ஒரு வேலையாக போயிட்டோம்ல. விஜய் எப்பா எதுக்குதாப்பா சிரிக்க நீ? சூப்பராக இருக்கல நவாஸ் உன் புண்ணியத்தில். என்னம்மா டாக்டர் சொன்னார்? உண்மையைத்தான் சொன்னார். மேடம் டிப்பன் சாப்பிட்டீங்களா? எங்க காப்பி சாப்பிடுங்கண்ணா. சோறு இது இப்போ ஏதோ ஒன்று சாப்பிடுக்க சாப்பிடுவோம், அது மாதிரி சாப்பிடலாமா? கோபால் வாங்க வாங்க. சாவித்திரி வணக்கம் வணக்கம் வணக்கம். லைவுக்கு வந்ததுக்கு மிக்க நன்றி சாவித்திரி. அப்படியா முருகன், நேத்திக்கு நீ வந்தையா முருகன்? என் கமாண்ட படி லூசு. படிக்கிறேன் டைட்டு.
சாவித்ரி பாப்பா நல்லா இருக்காங்களா? வரட்டா? நார்மல் லைவ் ரெண்டு மூணு நாலுக்கு சேர்த்து வச்சு போட்டுனா முருகன். கொஞ்சம் டைம் கிடைக்கலையா? அவர் ஆறு பேர் ஜாயின் பண்ணணும் முருகன். சாவித்திரி சளி தான் போக மாட்டேது. காய்ச்சலெல்லாம் போயிட்டு சளி தான் போக மாட்டேங்குது. தொண்டையெல்லாம் எரியுது பார்த்துக்கோ. உடம்பு இந்த மதுரையில் மதுரைக்கு போயிட்டு வந்து தண்ணி சேரலை. வீட்டுக்கு வந்தாச்சு. சூப்பர் சிஸ்டர். இப்போ பாப்பா நல்லா இருக்காங்களா? தம்பி எந்திரிச்சா சிஸ்டர்? ஓகே முருகன், கண்டிப்பா. நீங்க சொல்லி கேட்காம இருப்பனா? போகலை போகலம்மா, போகணும். புதன்கிழமை போகிறேன். தம்பி எந்திரிச்சிட்டான். பாய் பாய்.